சற்றுமுன் ராஜினாமா செய்த பிரதமர் மோடி, அதிர்ச்சியில் அமித் ஷா, குழப்பத்தில் டெல்லி! காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி கடந்த வாரம் முன்வைத்த வாக்கு திருட்டு குற்றச்சாட்டு நாடு முழுக்க பெரும் பரபரப்பை கிளப்பியுள்ளது. இந்த சூழலில் ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு ரகசியமாக ராகுல் காந்தியுடன் பேசி வருவதாக ஜெகன்மோகன் ரெட்டி குற்றம் சாட்டியுள்ளார். சந்திரபாபு நாயுடு பாஜகவின் என் டி ஏ-வில் முக்கிய கூட்டணி கட்சியாக உள்ள நிலையில் ஜெகனின் இந்த குற்றச்சாட்டு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நாலில் நடந்த லோக்சபா தேர்தலில் பாஜகவிற்கு பெரும்பான்மை கிடைக்கவில்லை. ஆந்திராவின் சந்திரபாபு நாயுடு, பீகாரின் நிதிஷ்குமார் ஆகியோரின் ஆதரவுடனேயே பாஜக கூட்டணி ஆட்சியை நடத்தி வருகிறது. இந்த சூழலில் கடந்த வாரம் செய்தியாளர்களிடம் பேசிய ராகுல் காந்தி சில பல பரபரப்பு குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் வாக்கு திருட்டு நடந்துள்ளதாகவும் பல தொகுதிகளில் காங்கிரஸ் தோல்விக்கு இதுவே காரணம் என்றும் விமர்சித்திருந்தார். இது நாடு முழுக்க பேசும் பொருளாக மாறிய நிலையில் பல மாநிலங்களில் வாக்காளர் திருட்டை கண்டித்து போராட்டங்களும் நடைபெற்றன. இதற்கிடையே ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் தலைவரும் ஆந்திர முன்னாள் முதல்வரான ஜெகன்மோகன் ரெட்டி சில பரபரப்பு குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார். அதாவது சந்திரபாபு நாயுடு தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி மூலம் ராகுல் காந்தியுடன் தொடர்பில் இருப்பதாகவும் அதனால் தான் ஆந்திர பிரதேசத்தில் நடக்கும் அட்டூழியங்கள் குறித்து அவர் பேசுவதில்லை என்றும் குற்றம் சாட்டினார். மேலும் ஆந்திர பிரதேசத்தில் நடைபெற்ற வாக்கு திருட்டு குறித்தும் அரவிந்த் கெஜ்ரிவாலின் தோல்வி குறித்தும் ராகுல் காந்தி ஏன் பேசவில்லை என்றும் ஜெகன்மோகன் ரெட்டி கேள்வி எழுப்பியிருக்கிறார். மேலும் அது மட்டுமில்லாமல் தடேப்பள்ளியில் புதன்கிழமை நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் பேசிய ஜெகன்மோகன் ரெட்டி ஆந்திராவில் வாக்கு எண்ணிக்கையின் போது அறிவிக்கப்பட்ட வாக்கு சதவீதத்திற்கும் கடைசியாக எண்ணப்பட்ட வாக்கு சதவீதத்திற்கும் இடையே பன்னிரண்டரை சதவீதம் வித்தியாசம் இருக்கிறது. அதேபோல டெல்லி முதல்வராக இருந்த கெஜ்ரிவால் தோற்கடிக்கப்பட்டார். இவை குறித்து ஏன் ராகுல் காந்தி பேசவில்லை? ஏனெனில் சந்திரபாபு நாயுடு ரேவந்த் ரெட்டி மூலம் ராகுல் காந்தியுடன் தொடர்பில் இருக்கிறார் என்பதுதான் உண்மை என்று அவர் பரபரப்பாக பேசியது பெரும் சர்ச்சையை கிளப்பியது. நேர்மை இல்லாமல் இருக்கும் ராகுல் காந்தி போன்றவரை பற்றி நான் என்ன கருத்து கூறுவது? காங்கிரஸ் கட்சியினர் சந்திரபாபு நாயுடுவை பற்றி ஒருபோதும் பேசுவதில்லை. ஆந்திர காங்கிரஸ் பொறுப்பாளர் மாணிக்கம் தாக்கூர் என்னை மட்டுமே குறிவைத்து பேசுகிறார் என்று இவரும் சுட்டங்காட்டினார். இந்த சூழ்நிலையில்தான் ஏற்கனவே மறைமுகமாக சில முக்கிய புள்ளிகளிடம் சந்திரபாபு நாயுடு கூறியதாவது, பாஜக மீது எனக்கு நம்பிக்கையே இல்லை என்றும் பாஜக மீது நான் கடும் அதிருப்தியில்தான் இருந்து வருகிறேன் என்றும் எப்போதுமே வேண்டுமானாலும் பாஜக கூட்டணியிலிருந்து விலகி விடுவேன் என்று தெரிவித்துள்ளார். இவ்வாறு சந்திரபாபு நாயுடு அவர்களே கூறியதன் அடிப்படையில் தற்போது டெல்லியில் பெரும் பரபரப்பு நிலவி வருகிறது. ஏனென்றால் தெலுங்கானா, ஆந்திரா மற்றும் கர்நாடகா போன்ற மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள் இருக்கும் மாநிலங்களிலும் இவ்வாறு பாஜகவிலிருந்து விலக பல்வேறு தரப்பினர் முன்வைத்து வருகின்றனர். இதனால் கண்டிப்பான முறையில் பாஜகவிலிருந்து பல கட்சிகள் வெளியேறலாம் என்று அந்த கூட்டணியே முடிவு பெற வாய்ப்பிருக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. இதன் காரணத்தினால் தற்போது ஸோ முன்னக்கூட்டியே அறிந்து கொண்ட modi அவர்கள் தனது பதவியை தாமாகவே முன்வந்து ராஜினாமா செய்ய முடிவெடுத்திருப்பதாக அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகி வருகின்றன. இது பாஜகவிற்கு பெரும் பின்னடைவாகத்தான் பார்க்கப்பட்டு வருகிறது.